கனவு வரும்போது சாமி வீட்டுக்கு வருமா? சாமி கண்ணில் தெரியுதுங்க, உருவத்தை காட்டி கொடுக்குது, ஒரு சில விஷயங்களை காட்டி கொடுக்குது, நடக்கிறத காட்டுது, நடக்க போறதை காட்டுது, நடந்து முடிஞ்சதை காட்டுது. அப்படி நமக்கு கனவுல நம்ம சாமி பேசும்போது, நம்ம சாமியை உணரும் போது நம்ம வீட்டுக்கு நம்ம சாமி வருமா? நாம் இருக்கிற இடம், நான் எங்கே நான் படுத்திருக்கணும், எங்கே நான் உறங்கிட்டு இருக்கணும், அந்த இடத்துல அந்த இடத்துல சாமி வருமா அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, கனவுங்கிறது எனக்குள்ள உருவாகிறது தானே. தெய்வ சக்தியா இருந்தாலும் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில கனவுகளுக்கு ஏற்ப அந்த சாமி வர்றதும் வராததும் மாறுபடும். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு ஒரு கனவு தெரியுது, ஏன் அந்த அந்த கனவுக்கும் அந்த தெய்வத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்தை நான் வீட்டில் உணர முடியாது. ஆனால் அந்த கனவுல அந்த தெய்வம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வீட்டுக்கு வந்து கனவை கொடுத்து தட்டி எழுப்போம், தட்டி எழுப்போம். இதுல உங்களுக்கு பதில் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா சாமி வீட்டுக்கு வரும். சரிங்க, எப்படி இது எப்படி சாத்தியம்? சரிங்க, எனக்கு ஒரு கனவு தெரியுது, எனக்கு ஒரு கெட்ட கெட்ட கனவு தெரியுது. அதாவது இந்த பதிவு எப்படி சொல்றது அப்படின்னா, அறிவியல் பூர்வமா சிந்திக்கிற மனிதர்களுக்கு கிடையாது. தெய்வம் இருக்கு, தெய்வம் நம்ம கூட பேசும் அப்படின்னு நம்புறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதனால மற்றவர்கள் இந்த பதிவை எப்படி சொல்றது அப்படின்னா, உங்களுக்கு அது போன்ற அந்த அறிவியல் பூர்வமா நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த பதிவு கொஞ்சம் எப்படி சொல்றது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கு இது ஒத்து போகாது. சரிங்க, அப்ப அந்த சாமி என்கிட்ட பேசுது, எனக்கு கனவுல காட்டி கொடுக்குது, எப்படி வரும், எப்படி என்னை தட்டி எழுப்பும்? ஒரு சில உண்மையான கனவுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதை சொல்லும் போதே உங்களுக்கு அதுல பதில் கிடைச்சிரும். இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, என் மேல சாமி வருது, நான் சாமி ஆடி, சாமி ஆடினா நான் ஒரு பாதுகாவலன். யாருக்கு? குல தெய்வத்துக்கு, குலதெய்வ எல்லைக்கு, குல மக்களுக்கு, உடன் தெய்வங்களுக்கு. எல்லா சாமியாடிகளுமே பாதுகாவலர்கள் தான். எப்படி என் கருப்பசாமி அருவா பிடிச்சு காவல் தெய்வமா விவசாய நிலத்திலையும் ஒவ்வொரு மக்களோட வீட்டு எல்லையில் நிற்குதோ, அதே மாதிரிதான் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியும். அவங்களுக்கு அந்த இயல்புலேயே குணம் வந்துடும். மற்றவங்களை பாதுகாக்கணும், மற்றவங்களை மகிழ்ச்சியே அவங்கள பட செய்யணும், மற்றவங்களை நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு இயல்புல அந்த குணம் இருக்கிறவங்கள தான் சாமியே வரும். சரிங்க, இப்ப நான் அது மாதிரி ஒரு சாமியாடி, எனக்கு ஒரு கனவு வருது. எது மாதிரி கனவு வருது அப்படின்னா, சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த கனவுல என்னுடைய தெய்வம் எங்க இருக்கோ அந்த இடத்த கண்ணில் காட்டி ஒரு விஷயத்தை எனக்கு தெரியப்படுத்துது. சரி, ஒரு விஷயத்தை சொல்றது தான், அதனால அந்த கனவுலையும் சாமி கண்டிப்பா வரும். சரி, எப்ப தட்டி எழுப்போம்? எப்ப தட்டி எழுப்போம் அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு வைங்களேன். எனக்கு ஒரு ஆபத்து வருது, சாமியாடினா சாமிக்கு இல்லை, என் என்னுடைய தெய்வத்துக்கு இல்லை, என்னுடைய எல்லைக்கு இல்லை, எனக்கு ஒரு ஆபத்து வருது. அப்ப என்னுடைய உடல்ல ஒரு சில அந்த அந்த ஆபத்தானது என்னைய தாக்க போகுது. ஒரு சின்ன ஏதாவது ஒரு இந்த சொல்லுவாங்களே எதிர்மறை சக்திகள், ஒரு ஏவல், அது போன்ற ஒரு எதிர்மறை சக்திகளோட நினைச்சு வச்சுக்கோமே. அப்ப அது வந்து என்னை தாக்க வரும்போது நான் படுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா, என்னை மீறி நான் உறக்கத்துல இருந்தேன்னா அந்த சாமி எனக்குள்ள ஒரு வந்து ஒரு ஓங்கி ஒரு அவயத்தை போட்டு ஓங்கி ஒரு தட்டு தட்டி என்னைய உழுப்பு எந்திரிச்சு நிப்பாட்டும். அதுல இருந்து என்னை பாதுகாக்கும். சடார்னு எந்திரிப்பேன் நான். எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நான் சுதாரிச்சுக்கிறேன். அப்ப அந்த இடத்துல யார் நம்ம, அந்த இடத்துல எந்த சக்தி நமக்கு உதவியா இருந்துச்சு. இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, நான் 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 கடுமையான உறக்கத்துல இருக்கேன். அப்போது என்னுடைய ஏதாவது இது போன்ற ஒரு எதிர்மறை சக்திகள் என்னைய என்னை நெருங்குது அப்படின்னா அந்த உறக்கத்திலிருந்து நான் விடுபட்டு வர்றது கஷ்டமாகும். ஒரு சில நேரங்கள் முடியாது. அப்ப தெய்வத்தோட பெயரை, அதே சாமியோட பெயரை உச்சரிக்கும் போது பிடிச்சிருந்த ஒரு சில எதிர்மறை சக்தி விலக எந்திரிக்கலாம். ஆனா இது போன்ற ஒரு சில நேரங்கள் வரும்போது அந்த தெய்வம் நமக்கு முன்னாடி அந்த எது நம்மை தாக்க வருகிறதோ அதுக்கு முன்னாடி அந்த சாமி அந்த இடத்துக்கு வந்து ஒரு தட்டு தட்டி எழுப்பி நம்மளை உட்கார வச்சு நம்மளை ஊக்கப்படுத்தி அதை வந்து எதிர்த்து ஒரு பார்வை பார்த்து அதை வந்த இடம் நோக்கி திரும்பி போக வச்சிடும். அப்படித்தான் சொல்ல வர்றேன். அதைத்தான் இந்த அன்பர்கள்ட்ட இந்த பதிவின் மூலியமா வெளி வெளிப்படுத்த ஆசைப்படுறேன். சரிங்க, இது இல்லாம வேற ஏதாவது ஒரு சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வ எல்லை இருக்கு. அந்த குலதெய்வ எல்லையில ஒரு ஆபத்து வருது. எது மாதிரியான ஆபத்து வருது? குலதெய்வ எல்லை சுத்தமா இல்லை, உள்ள போனா ஒரு அசுத்தமான ஒரு சில துர்நாற்றங்கள் வருது. நாங்க கனவுல இருக்கேன், நாங்க கனவுல எனக்கு தெரியுது. சரி, நான் மறுபடியும் எந்திரிக்கிறேன். என்னப்பா நம்ம சாமி நம்ம எல்லையிலிருந்து சந்தனம் ஜவ்வாது மணக்கம் பரிபூரணமா இருக்குமாப்பா, என்னப்பா அது ஒரு அசுத்தமான வாடை வருதே, என்ன வாடை, ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னு நான் மறுநாள் காலைல போய் கோவிலில் நான் போய் பார்க்கும்போது குலதெய்வ எல்லாம் சுத்தம் இல்லை. எப்படி சொல்றது, ஒரே ஒரு விஷயம் தாங்க. தெய்வம் அஞ்சுறது எதுக்கு தெரியுமா? அதாவது ஒரு சில குலதெய்வங்கள், எல்லா தெய்வங்களுக்கும் பொருந்தாது, ஒரு சில எல்லைகள்ல தெய்வம் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அசுத்தம் எங்க இருக்கோ அந்த இடத்துல தெய்வம் குடிகொள்ளாது. இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா அந்த எல்லையில ஒரு அசுத்தமான ஒரு சில செயல்கள் அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தெய்வம் காரணமானவங்கள அடுத்து அது உண்டான பலாபலன் கொடுக்கறது அது வேற. ஆனா அந்த அசுத்தமான அந்த ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த இடத்துல அந்த தெய்வம் தங்கரிக்காது. அப்ப அதை உடனுக்குடனே அதை சரி பண்றதுக்கு உண்டான முயற்சி கொடுக்கும். அந்த முயற்சி தான் கனவுல தெரியப்படுத்துறது. அந்த கனவுல தெரியப்படுத்துறதும் இல்லாம அந்த மக்கள் அந்த எல்லைக்கு வரச்சி பேசும். அப்ப அந்த இடத்துல வீட்டுக்கு வருமானம் வராது.
இருக்கிற எல்லையிலேயே அந்த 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 எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த ஐம்பூதங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அது மூலியமா அந்த தெய்வத்தோட சாமியாடிக்கிட்ட பேசும். அந்த தெய்வ அந்த தெய்வத்தோட சாமியாடி வருவார். யாரோ போய் ஆளை அனுப்பிச்சு கூப்பிட்டு வந்தாப்புல வருவார். அப்படியே வருவாருங்க. வந்து என்னப்பா எல்லையில என்னப்பா இருக்குன்னு பார்த்தா அவருக்கு அந்த இடத்த தெரிஞ்சுக்கோங்க. அடே அப்பா, இதானப்பா காரணம், இதுக்கு தானப்பா நமக்கு நம்ம சாமி இப்படி காட்டி கொடுத்துருக்கே, சுத்தம் பண்ணு அடி, சுத்தம் பண்ணு சுத்தம் பண்ணு, சு கொத்தம் கோமியம் தொளிச்சு சாம்பிராணியை போட்டு மணக்க மணக்க சாமியை விட்டுவிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே வராது. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சாமி நினைச்சாத்தான் நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை தட்டி எழுப்பவும் செய்யும். அதே சமயம் அங்க இருந்தே நமக்கு இந்த ஐம்பூதங்கள் வழியாக நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இது போன்ற ஐம்பூதங்களை கருவிகளாக கொண்டு நம்ம நமக்கு ஒரு சில செய்திகளை நமக்கு தெரியப்படுத்தவும் நமக்கு சொல்லவும் செய்யும். நிறைய இருக்குங்க, எண்ணற்ற இருக்கு. சாமியாடிகளுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, சாமியாடிகளுக்கு மட்டுமல்ல, தெய்வத்தை எல்லா விஷயங்களையும் உணர்றது கணிக்கிறது எது தெரியுமா? கனவு, சகுனம். அதே சமயம் இயற்கை பேசுங்க, இயற்கை பேசும், உயிரினங்கள்ல பேசும். இந்த நான் சொன்னேன்ல ஐம்பூதங்கள், அது வழியா பேசும். இது போன்ற உயிரினங்களும் அசரீத வாக்குகளும் சவணங்களும் இப்ப இது மூலியமா தான் நம்மளுடைய தெய்வத்தை நம்ம கூட பேச அதை நாம உணர முடியும். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமி ஒரு கனவு வருது அப்படின்னா அந்த சாமி நமக்கு வீட்டுக்கு வருதுன்னா கண்டிப்பா நூத்துக்கு எழுபது சதவிகிதம் சாமி அந்த வீட்டுக்கு வந்துடும். நிறைய அந்த கனவை பொறுத்து மாறுபடும். எனக்கு ஒரு செயலை சொல்ல, எது இந்த செயலை மட்டுமே சொல்லணும் அப்படின்னா என் வீட்டுக்கு வராது. ஆனா என்னைய என் மூலியமா ஒரு சில அழகான நிகழ்வுகளை அதே சமயம் என்னைய பாதுகாக்கணும் அப்படின்னு என்னை அந்த சாமி செயல்படுத்தணும் அப்படின்னா என் வீட்டுக்கு உள்ள ஏறி வந்து என்னைய தட்டி எழுப்பி என்னை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி சக்தியை கொடுத்து அதை சரி பண்ணும். அதான் சாமியாடிகள், அதான் சாமியாடிகள். ஆனா அப்படி இருக்கிற அந்த சாமி வர்ற இடம் எப்போதும் சுத்தமா இருக்கணும். ரொம்ப ரொம்பங்க ஒரே ஒரு இறுதியா ஒரே ஒரு பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வம் பேசுறது சாதாரணமானது அல்ல, எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. முதல்ல யாராலையும் சாமி கூடலாம் அந்த அளவு பேச முடியாது. நல்ல உள்ளங்களோட உண்மையும் நேர்மையும் நீதியும் சத்தியத்தின் இருக்கிற எல்லா பெருமக்களும் தெய்வம் பேசிக்கிட்டு தான் இருக்கு, அவங்களும் பேசுவாங்க. ஆனா அப்படி இருக்கிறது எளிதான காரியம் அல்ல. நம்மளை அப்படி ஒரு சில நம்மை சுற்றி இருக்கும் சூழ்நிலை அப்படி இருக்க விடாது. ஆனா அதெல்லாம் மீறி அதெல்லாம் கடந்து எதுக்கும் அச்சப்படாம சத்தியமான வழியில நாம நின்று வந்தோம் அப்படின்னா இது போன்ற கனவுகள் மூலியமாக தெய்வம் பேசுறது மட்டுமல்லாம நம்ம இருக்கிற இடத்துக்கும் அந்த சாமி வருங்கிறது சத்தியமான உண்மை. அப்ப அந்த சாமி வந்துருச்சு அப்படின்னா எல்லையில என் வீட்டுல இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துருமே, எதிர்மறை சக்திகள்லாம் தெரிச்சு ஓடி போயிருமே.
அப்ப அந்த சாமி, அதாவது கனவே சரி, தெய்வத்தை உணர்றது வேற வகை. தெய்வமே அந்த இடத்துல வந்து என்னைய தட்டி எழுப்புதுன்னா என் தெய்வத்தோட காலடி என் வீட்டுல என் எல்லையில அந்த மண்ணுல படும்ல. அப்ப படும்போது அந்த இடம் புனிதமாகும்ல. அதனால இன்னைக்கு இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். மகத்துவமானதுங்க தெய்வம் மனுஷன் மேல வர்றது. எல்லாருக்கும் புரியாது. ஆனா சாமியாடிகள் அந்த அளவு எந்த அளவு அதை தன்னுடைய இதயத்துக்கு நெருக்கமா வச்சு வணங்கி அதற்குரிய மரியாதையை கொடுத்து அந்த தெய்வம் இட்ட கட்டளைக்கு யாரு சத்தியமான வழியில யாருக்கு எந்த ஒரு தீவினை செய்யாம சத்தியமான வழியில வர்றாங்களோ அவங்க அவங்களே அந்த சாமி வேணான்னாலும் அவங்களை இறுக்க கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்கள அவங்கள விட்டு அந்த சாமி விலகவே விலகாது, விலகவே விலகாது. சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.